தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலி சாரி, இந்த ஸ்டோரி ரொம்பவே லென்த்தாக போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ கொஞ்சமாக சுருக்கிக்கலாம், ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸ்டோரி இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எப்படி போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அண்டு பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய பவி வந்து யூனிக்காக அவங்களுடைய மனசில் இருக்கிற லவ்வை, அவங்களோட ஃபீலிங்கை வந்து அவங்களுக்கு சொல்லுவாங்க. பட் அது உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா, பவி வந்து அவங்கக்கிட்ட சொல்லிடுவாங்க, சொல்லிட்டு தூங்கிடுவாங்க. மார்னிங் எந்திரிப்பாங்க, அவங்கக்கிட்ட இருந்து ஏதாவது வருமா, I mean message or call வருமானு பார்த்தா எதுவும் வராது. ஏன்னா அவங்க நேற்று நைட் ரொம்ப லேட்டாக தூங்கினதுனால நல்லா தூங்கிடுவாங்க, அவங்க சைட்லேருந்து எதுவும் வராது. அப்படியே எந்திரிச்சு அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. ஸோ அதனால அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வராது. இவங்க பார்த்துட்டு சரி ஓகே அவள் பண்ணலை அப்படின்ட்டு இவங்களும் கிளம்பி போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் ஆஃபீஸ் குயின் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, நேற்று நான் ஹனிக்கு என் மனசில் இருக்கிறது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி தயங்கி சொல்லுவாங்க. ஏ நிஜமாவா, வாவ் பா, இப்பயாச்சும் உனக்கு தைரியம் வந்துச்சே, நல்ல வேலை சொல்லிட்டேன். ஓகே ஓகே ஓகே, ஹனி என்ன சொன்னா, ஓகே சொல்லிட்டாளா, சொல்லு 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 சொல்லு, சீக்கிரம் சொல்லு, ப்ளீஸ் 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 ப்ளீஸ், அவ என்ன சொன்னா சொல்லு சொல்லும்பா. நீ வேற கம்முன்னு இருக்கிறியா அப்படிம்பாங்க. ஏ என்னாச்சு, நீ தானே உன் மனசில் இருக்கிற சொல்லிட்டேன்னு சொன்னேன், அப்புறம் அவ என்ன சொன்னான்னு கேட்டால் கம்முன்னு இருன்னு சொல்கிற, எனக்கு புரியல அப்படிம்பாங்க. ஆக்சுவலி நான் யூனிக்காக சொல்லணும்னு நினச்சி நான் ஒன்று சொன்னேன், ஆனால் அவளுக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரியல அப்படிம்பாங்க. என்ன யூனிக்காக சொன்ன புரியலையே, ஏ லவ்வை எந்த விதம் உன் மனசில் இருக்கிறத நீ எப்படி சொன்ன, எங்கே என்கிட்ட சொல்லு அப்படிம்பாங்க. அதெல்லாம் எனக்கு வராது, அது அவகிட்ட மட்டும்தான் வரும். யூனிக்காக தானே சொன்னேன், அதை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஒரு வேளை அவளுக்கு புரிஞ்சிச்சின்னா அவளே அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவா அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன், ஸோ பார்க்கலாம் அப்படிம்பாங்க. பவி என்ன சொல்கிற நீ, சொல்லிட்டேங்கிற யூனிக்குங்கிற, எனக்கு புரியல. உனக்கு புரிய வேணாம், அதுவே எனக்கு நல்லது, புரிஞ்சாதான் பிரச்சனை, பார்த்துக்கலாம், அதெல்லாம் அவளுக்கு புரியும், என் மனசில் இருக்கிறது அவளுக்கு புரியும், அது எப்படி அவளுக்கு புரியாமல் போயிடும், அவளுக்கு புரியலைன்னா இங்கே யாருக்குமே புரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் என்னமோ உன் மனசில் என்ன சொன்ன எது சொன்னேன்னு எனக்கு புரியல, சரி உனக்கு அவளுக்கு புரிஞ்சால் அதுவே ஓகே விடு, நான் வேணுமா ஹனிக்கிட்டே பேசிக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏய் ஹனிக்கிட்ட இதை பற்றிலாம் நீ பேசவே கூடாது அப்படி சொல்லுவாங்க. ஏன் ஏன் பேசக்கூடாது? அவளும் என்னோடய ஃப்ரெண்டு தானே, நான் பேசுவேன் அவகிட்ட. பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, இல்லை இல்லை நான் பேசுவேன், சொன்னால் கேளு அப்படிங்கிறேன்ல. ஏ அவள் என்னோடய ஃப்ரெண்டு, ஸோ என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார் ப்ளீஸ் பேசாத, நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கா, கொடைக்கானல் போயிருக்கா. கொடைக்கானல் போயிருக்கா என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஏய் அதான் நான் அன்றைக்கி சொன்னேன்ல. ஆமாம் சொன்னேன், பட் அவள் சொல்லலை. அவள் சொன்னா சொன்னா என்ன, அவள் சொல்லாட்டி என்ன, அதான் நான் சொல்லியிருக்கேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே, சரி இப்போ என்ன தான் பண்ணலான்னு இருக்க, எனக்கு தெரியல அப்படி சொல்லுவாங்க. சரி விடு, ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம். ஆமாம் சரி உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படிம்பாங்க. என்ன திடீர்னு எனக்கு என்ன வேணும், எனக்கு எது வேணாமே. ஹே என்ன மறந்துட்டியா, இன்னும் ஒன் வீக்கில் உனக்கு பர்த்டே வருது அப்படி சொல்லுவாங்க. ஆமாவா, அது வேற வருதா, அது வந்தால் என்ன வராட்டி என்ன, பர்த்டேலாம் நான் பெருசாக செலிப்ரேஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ செலிப்ரேஷன் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி உனக்கு வர ஃபர்ஸ்ட்டு பர்த்டே இது, ஸோ நான் அதை பெஸ்ட்டாக செலிப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் செலப்ரேஷனே இல்லைனாலும் ஜஸ்ட் ஒரு கிஃப்டாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ப்ளீஸ். அதுவும் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். சும்மா வேஸ்ட்டாக ஷோக்கு வச்சு பார்க்குற மாதிரி இல்லாமல் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ உனக்கு என்ன வேணும், உனக்கு ஏதாவது வாங்கணும், இல்லை இது என்கிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிருப்பல்ல, ஸோ அந்த மாதிரி ஏதாவது சொல்லேன் அப்படிம்பாங்க. இங்கே பாரு, so please will you stop it, எனக்கு எதுவும் வேணாம், ஆனால் நான் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுற மூட்லேயும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பர்த்டே செலிப்ரேஷனுக்கு மூடு எதுக்கு வேணும், நாள் வந்தால் போதுமே அப்படிம்பாங்க. உனக்கு வேலை இல்லையா, உன் மேனேஜர் மேம் கூப்பிட்றாங்க பாரு, ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணு அப்படிம்பாங்க. ஏய் நீ போறியா இல்லை நான் கூப்பிட்டுமா அப்படிம்பாங்க. சரி போ நான் போகிறேன் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்களும் ஆஃபீஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ரூமுக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா ஹனிக்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஹனி இருந்துக்கிட்டு ரொம்ப லேட்டாக ரெஸ்பாண்ட் ஆகி, ஏய் பவி சாரி வேலை இருந்துச்சா அதான் என்னால் பண்ண முடியல, ரியலி சாரிப்பா அப்படிம்பாங்க. It's okay no problem, சரி சொல்லு நீ எப்படி இருக்க, எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்பாங்க. ம் எல்லாம் ஓகே தான், சூப்பராக இருக்கேன். அண்டு நாங்கள் இன்றைக்கி ஆஃபீஸ் முடிச்சுட்டு வெளியே வேறு போனோம், வெளில தான் டின்னர் சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு அந்த ஹோட்டலு. அண்டு வெளியில் அந்த ஃப்ளவர்ஸ் அப்பா சூப்பராக இருந்துச்சு. அந்த கா கார்டன் செம்மையாக இருந்துச்சு. அந்த கா ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு செம்மையாக வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ளவர் கார்டன் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ என்ன மிஸ் பண்ணியா? ஏன் அந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, இந்த அழகான இடத்துல நீயும் என் கூட இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, பட் நீ கூட இல்லை அப்படின்னு அந்த டைம் கொஞ்சமாக லைட்டாக ஃபீல் இருந்துச்சு. ஸோ நான் உன்னை மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பவிக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துடும், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். சீரியஸாகவே நீ என்னை நினச்சியா அப்படின்னு கேட்பாங்க. ம் சீரியஸாக ஒன்று நினச்சேன், எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, இந்த இடத்துல பவியை கூட இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் அது முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே விடு, நீ ஓகே சொன்னால் நீ நான் மட்டும் தனியாக ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா எங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா அப்படியா, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வீட்டில் விட மாட்டாங்க, வீட்டில் விட்டு விட மாட்டேன்னு நான் அங்கேயே இருக்கிறேன், நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, ஆமாம் நெக்ஸ்ட் வீக் உன் பர்த்டே வருது இல்லையா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏ எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே இருந்துட்டு, இல்லை பவி எனக்கு உன் பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, ப்ளீஸ் நோ சொல்லாமல் ஏதாவது கேளேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது யோசிச்சுட்டே இருந்துட்டு, சீரியஸாக சொல்லு, நான் என்ன கேட்டாலும் எனக்கு தருவியா அப்படின்னு கேட்பாங்க. ம் கண்டிப்பாக. அப்புறம் நீ முடியாதுன்னு சொல்லிட்டான்னா, நிச்சயமாக இல்லவே இல்லை, நீ என்ன கேட்டாலும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷூரா பேச்சு மாற மாட்டியே? ம் நான் மாற மாட்டேன், இப்போ சொல்கிறேன், உன் பர்த்டேக்கு நீ என்ன கேட்டாலும் ஷுர் கண்டிப்பாக நான் த உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே எனக்கு இது போதுமே, ஆல்ரெடி நீ கொடுக்குறேன்னு சொல்லிட்ட, பட் எனக்கு அதுக்கான டைம் வரும்போது நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு கேட்டால் நான் எப்படி ரெடி பண்ண முடியும், ஸோ இப்போ சொன்னால் தானே நான் அது ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறியா, ஆமாம் நீ எப்போ கொடைக்கானல்லேருந்து வருவ அப்படின்னு கேப் கேட்பாங்க. தெரில, இந்த வீக்கும் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னது இந்த வீக்கும் அங்கே தான் இருப்பியா, அப்போது இந்த வீக் வரமாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. வாய்ப்பு இல்லை, அந் இந்த வீக் இந்த வீக் அங்கே வரதுக்கான சான்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்ன இப்படி சொல்கிற, நீ இந்த வீக் வருவ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லைப்பா இங்கே வந்து ஆடிட்டிங் ஒர்க் முடியலை, ஸோ இன்னும் ஒன் வீக் ஆகும், உன் பர்த்டேலாம் முடிஞ்சு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கொஞ்சம் ஷேட் ஆகிட்டு, ஓ அப்படியா, அப்போது என் பர்த்டேக்கு நான் ஆசைப்பட்டது கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ என்ன ஆசைப்பட்ட ஃபஸ்ட்டு என்கிட்ட கேளு சரியா, அதுக்கப்புறம் நீயா டிசைட் பண்ணு, சும்மா கிடைக்காது கிடைக்காது நீயா சொல்லிகிட்டு இருக்காத அப்படிம்பாங்க. ம் எனக்கு ஒன்று பார்க்கணும், நேரில் பார்க்கணும், முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ம் அவ்வளோதானா அப்படின்னு கேட்பாங்க. ஏய் என்ன அவ்வளோதானா, நீ ஈஸியாக கேட்ட, நீங்கள் வரவும் மாட்டேன்னு சொல்லிட்ட, அங்கே இருக்க, எனக்கு ஒன்று பார்க்கணுன்னு தோணுது, நேரில் பார்க்கணுன்னு தோணுது, எனக்கு என் பர்த்டே கிஃப்டாக எனக்கு உன்னுடைய உன்னை பார்க்கணும், உன்னோட தரிசனம் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு வேறு எதுவும் வேணாம், ப்ளீஸ் எனக்கு அதை மட்டும் தருவியா அப்படின்னு கேட்பாங்க.
பவி, நான் ஒரு வேளை அங்கே இருந்திருந்தால் கூட கொடுக்க முடியும், பட் இங்கே இருக்கேனே, ஸோ அப்போது என் பர்த்டே கிஃப்ட் நான் என் பர்த்டேக்கு ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்பாங்க. உடனே ஹனி இருந்துட்டு, ஏய் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் பேசாத, நீ ஆசைப்பட்டது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கணுங்கிறது என்னோட ஆசையே. கடவுள் ரெண்டு பேரோட ஆசை நிறைவேற்றலைனாலும் அட்லீஸ்ட் ஒருத்தவங்களோட ஆசை நிறைவேற்றுவாங்க இல்லையா? உன்னுடைய ஆசை என்ன பார்க்கணும் அப்படிங்கிறது, என்னோட ஆசை நீ எதெல்லாம் ஆசைப்படுறியோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்க ஹனி. ம் கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, உன் பர்த்டே அன்னைக்கே பார்க்கணுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா, இல்லை அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அப்படி கூட பார்க்கலாம் இல்லையா, இதனால ஏதாவது மாற்றம் வரப்போதா அப்படின்னு கேட்பாங்க. ச்சே ச்சே, தரிசனம் இன்னைக்கு கிடச்சா என்ன, நாளைக்கு கிடச்சா என்ன, என்னைக்கு கிடச்சா என்ன, பட் பெஸ்ட்டாக கிடச்சா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பர்த்டேக்கு அப்புறம் டூ டேஸ் தானே, no problem. And birthday date அப்படிங்கிறது நாங்கள் இந்த பூமிக்கு வந்த நாள், அதுதானே பர்த்டே டேட். என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா வயிற்றுல நான் எப்போ கரு உருவானனோ அதுதான் என்னோடய பர்த்டே டேட். பட் அம்மாவுக்கு அந்த டேட் தெரியாதனால எனக்கும் அந்த டேட் தெரியாது. ஸோ என்னோடய பர்த்டே டேட் முழுசாக யாராச்சும் கேட்டாங்கன்னா கொஷின் மார்க் தான், எனக்கு தெரியாது. சம்டைம் போனால் போகட்டுன்னு அந்த டேட் சொல்வேன். ஸோ எனக்கு முன்னாடி பின்னாடி அப்படியெல்லாம் இல்லை, என்னோடய பர்த்டே டேட் எதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ நீ எனக்கு எப்போ தரிசனம் ஒன்றை நீ எனக்கு காமிக்கிறியோ, உன் ஃபேஸ் எனக்கு எப்போ காமிக்கிறியோ அதுதான் என்னோடய பர்த்டேனால நான் எடுத்துக்க போகிறேன். ஸோ அந்த நாள் என்னுடைய பர்த்டே மிகப்பெரிய எனக்கு செலப்ரேஷனாக இருக்க போகுது. ஸோ அது நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ம் சரி ஓகே, பட் அதுக்காக உன் பர்த்டே அன்னைக்கு நான் எதுவும் கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது உன்னோட விஷ், பட் எனக்கு என்ன வேணுங்கிறது நான் கேட்டேன், எனக்கு அது மட்டும் போதும். மற்றது ஒன்று கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னா அதை நான் ஸ்டாப் பண்ண விரும்பலை. ஏன்னா என்னோடய விருப்பத்தை நீ அக்செப்ட் பண்ணியிருக்க, ஸோ உன்னோட விருப்பத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஸோ நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, சரி நான் தூங்க போகட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. ஹே சரி டைம் ஆச்சு, நீ போய் தூக்கு, அண்ட் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவாங்க பவி. எதுக்கு thanks? எத்தனையோ வாட்டி நான் உன்னை பார்க்கணுன்னு சொல்லியிருக்கேன், பட் நீ அதுக்கு சான்சஸே கொடுக்கல. திடீர்னு ஒரு நாள் வீடியோ கால் பண்ணேன், இப்போது நான் உன்னை நேரில் பார்க்கணுன்னு சொன்ன ஒரு அடுத்த செகண்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு தான் thanks. நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
Because நான் உன்னை பார்க்க போகிறேன், அந்த நாள் எப்போ வரும்னு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சீக்கிரமாக வராதா அப்படின்னு ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு நல்லா இருக்குது, எனக்கு ஒன்று பார்க்கணும் பவி, சாரி ஹனி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக வரேன் உன்னை பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த நாளுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க பவி. சரி ஓகே நீ போய் தூங்கு, அதுக்கப்புறம் என்னால் இங்கே பேச முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி okay okay no problem good night அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. ஐயோப்பா பவிக்கு அப்படி ஒரு ஹாப்பி, சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். மனசில் அப்படியே தௌசண்ட் what bulb ஃபேஸில் எரியும், மனசில் அப்படியே பட்டாம்பூச்சி ரெக்கை கட்டி பறக்கும். அப்படி ஒரு ஃபீல் ஹாப்பியாக இருக்கும். எத்தனையோ வாட்டி கேட்டிருப்பா இல்லை, பட் அன்எக்ஸ்பெக்டடாக எல்லாமே நான் கேட்டதும் அன்னைக்கு பார்க்கணுன்னு சொன்னேன், வீடியோ கால் கொடுத்தா, இன்றைக்கி நான் உன்னை நேரில் பார்க்கணுன்னு சொன்னதும் நேர் வரேன்னு சொல்லிட்டா. ம் என்னமோ நடக்குது, எனக்கும் நடக்குது, அவளுக்குள்ளேயும் நடக்குது. பட் ரெண்டு பேருமே பெருசாக எதுவும் சொல்லிக்காமல் இருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குதோ அப்படின்ட்டு அந்த ஹாப்பியில் பவி நல்லா படுத்து தூங்கிடுவாங்க. நல்லா தூங்கி எந்திரி தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் விடிஞ்சிடும். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஆஃபீஸ் போகிறது வர்றது போகிறது வர்றது போகிறது வர்றது, இது இப்படியே பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு ஒன் வீக் முடிஞ்சிடும். சாரி இவ்வளோ சிஸ்டம் ஸ்டோரி தானே, ஸோ ஃபாஸ்ட்டாக போய்க்கலாம். ஒன் வீக் முடிஞ்சிடும். அடுத்த நாள் விடிஞ்சால் பவியோட பர்த்டே இல்லையா? ஸோ ஈவினிங், இன்னைக்கு ஈவினிங், அதாவது நாளைக்கு பவியோட பர்த்டேனா இன்றைக்கி வந்து அவங்க ஆஃபீஸ் போகும்போது ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இங்கே பார் பவி, ஸோ நீ பர்த்டே கிஃப்ட் எதுவும் வேணான்னு சொல்லிட்ட, ஸோ நோ ப்ராப்ளம், நம்ம எல்லோரும் சேர்ந்து, சாரி நீ நான் சேர்ந்து ஃபஸ்ட்டு மார்னிங் நீ ஆஃபீஸ்க்கு எப்பயும் போல் கிளம்பி வா, நம்ம கோயிலுக்கு போகலாம். ஈவினிங் ஈவினிங் நம்ம அகைன் ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு நேராக நம்ம எங்கள் வீட்டுக்கு போகிறோம். எங்கள் அம்மா அப்பா உனக்காக சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. சர்ப்ரைஸ்னால் என்ன சர்ப்ரைஸ், உனக்கு பர்த்டே, ஸோ கேக் கட் பண்ணுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பட் எங்கள் வீட்டில் உனக்காக பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நீ அங்கே டின்னர் சாப்பிட்டு நீ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் எதுக்கு இதெல்லாம், அதெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை என் அப்பா கிட்ட நான் சொன்னேன், எங்கள் அப்பாவுக்கு தான் உன்னை ரொம்ப பிடிக்குமே, ஸோ அவர் கண்டிப்பாக உனக்கு கேக் கட் பண்ணணும்னு சொல்லிட்டாருப்பா, நீ வரணும், நீ பெரிய விஐபி அம்மா, உன் பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணணுமாம்மா, ஸோ நீ வர, அவ்வளோதான் சரியா, தேவையில்லாமல் ஓவரா சீன் போட்டுட்ருக்காத, நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்னு, கேக்கு நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது ஓகேவா, கேக் சாப்பிட போகிறோம் அப்படி நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடி வாயாடி அப்படிம்பாங்க. ஏய் என்ன இப்போல்லாம் நீயும் என்ன அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்ட, எங்கள் அப்பா தான் எப்பவும் அப்படி சொல்லுவாங்க, இப்போ நீயுமா it's okay சொல்லிட்டு போ நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டு சரி நீ கிளம்பு, நாளைக்கு மார்னிங் நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்க கிளம்பி ரூமுக்கு வருவாங்க. ஆஸ் யூஷுவல் அவங்க அம்மா கிட்டலாம் பேசிட்டு அண்ணிக்கிட்டேருந்து ஃபோன் வராதான்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க தான் பிஸி பிஸியாக இருக்காங்களே, பட் அவங்க கிட்டேருந்து ஃபோனே வராது. வரும் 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 வரும்னு வெயிட் பார்த்துட்டே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தூங்கிடுவாங்க. அப்படியே ஒரு ஸ்டேஜில் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு தூங்கிடுவாங்க. கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்ததும் அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வரும். என்னடா இந்த ஃபோன், இந்த ஸ்டோரி அன்னோன் நம்பரில் ஆரம்பிச்சதா இல்லை, ஓகே அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்தது இந்த நேரத்துக்கு யார் அன்னோன் நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா, மேம் உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு, நாங்கள் கீழே வெயிட் பண்ணுறோம், வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கால் வரும். கொரியரா, நான் எதுவும் போடலையே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மேம் உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ ஓகே டூ மினிட்ஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே கண்ணை தொடச்சிக்கிட்டே போய் கீழே போய் அந்த கொ அவர் ஒரு கொரியர் பாக்ஸ் தருவார். அந்த பாக்ஸ் வாங்கி தருவாங்க. Thank you ma'am அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே thank you sir அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் மேலே வருவாங்க. மேலே வந்துட்டு அந்த பாக்ஸை வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணால் பாக்ஸ்குள்ளே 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 பாக்ஸ்குள்ளேன்னு ஒரு ரெண்டு மூணு இது போயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது அந்த பாக்ஸில் ஒன்றும் இருக்காது, கேக் இருக்கும். Cake happy birthday my dear sweetheart, my dear sweetheart, என்னுடைய அழகான அன்பான பவி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். சின்ன சின்ன இதில் ஒவ்வொரு லெட்டரில் அந்த மாதிரி அவங்களுக்கு போட்டு அழகாக இருக்கும். அந்த கேக் பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கும். ஆக்சுவலி பவிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக ஸ்வீட்ஸ் இருக்கிறது பிடிக்காது. இது வந்து டார்க் சாக்லேட் மாதிரி, சாரி டார்க் கேக் மாதிரி இருக்கும். ஸ்வீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், பட் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக அவங்க ஒருத்தருக்கு மட்டுமே சின்னதாக கேக் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்க கேக் ஆர்டர் பண்ணி அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஹாப்பியாக இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டே, ஏய் என்னென்ன வேலை பண்ணியிருக்கேன் அங்கே இருந்துக்கிட்டு அப்படின்ட்டு இவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உடனே கால் வரும். கால் வந்து, ஏய் மண்டு எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் உனக்காக, சீக்கிரம் ஆன்லைன் போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ சாரி அப்படின்ட்டு நெட்டை ஆன் பண்ணிவிட்டு வீடியோ கால் வருவாங்க. வீடியோ கால் வந்தது, ஏய் பவி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் ஹனி thank you, என்ன இது கேக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் எப்படியும் நீ ரூமில் தனியாக தான் இருப்ப, ஸோ பெருசாக எதுவும் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், அட்லீஸ்ட் என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ப்ளீஸ் அந்த கேக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. Okay okay no problem, but ரொம்ப நல்லாயிருக்கு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த நேரத்துக்கு எனக்கு கேக் வரும் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பரவாயில்ல, ஆ ஓகே ஓகே, அங்கே கேண்டில்ஸ் இருக்குது பாரு, மெழுகுவர்த்தி எடுத்து பற்ற வை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் எடுத்து அவங்க வீடியோ காலாக தானே இருப்பாங்க. ஸோ பற்ற வச்சு அதை ஊதுவாங்க. அவங்க வீடியோ காலில் இருந்துட்டு அந்த ஹாப்பி பர்த்டே சாங் பாடுவாங்க. இவங்க கேக் அழகாக கட் பண்ணி அவங்களுக்கு ஃபோனில் ஊட்டி விட்டு இவங்களும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு, ஹே பவி, உன் ஃபேஸில் இப்போ இருக்கிற ஹாப்பினஸ் எப்போவுமே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த ஸ்மைல் உன் ஃபேஸ்லேருந்து எப்போவும் குறையக்கூடாது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் உதட்டில் எப்போவுமே இந்த ஸ்மைல் இருக்கணும். அந்த கண்களில் இந்த தவிப்பு எப்பவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஏன் இந்த கண்களில் தவிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. இந்த கண்ணில் இருக்கிற தவிப்பு என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான தவிப்பு. ஒரு நாள் உனக்கு நான் நேரில் வந்து பார்த்துட்டா அந்த தவிப்பை நான் சரி பண்ணிடுவேன். ஸோ அந்த தவிப்பையும் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே அப்படிம்பாங்க. எதுவும் பேச மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கேக் கட் பண்ணுவாங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு அவ்வளோவா கேக் செலிப்ரேஷன் பண்ணுறதுலாம் பிடிக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அதுவும் ஹனி அங்கே இருந்துட்டு அந்த நேரத்துக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுவாங்க. கொஞ்சம் எதுவும் பேச மாட்டாங்க. பட் அவங்க வீடியோ கால் பண்ணுவோம், அவங்களையே பார்த்துட்ருப்பாங்க. ஏய் பவி என்னாச்சு அப்படின்னு சைலண்ட்டாக இருக்கு, எதுவும் பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பாங்க. எதுவும் இல்லை, உன்னை ஏதோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அதானே உண்மை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தானே பார்க்குறேன் அப்படின்னு கேட்ப சொல்லுவாங்க. கரெக்டு தான், பட் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இல்லை, நான் இப்போ வரைக்கும் நீ இந்த வேர்டு சொல்லி பெருசாக நான் கேட்டதில்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஏன் இதுக்கு முன்னாடி நான் சொன்னது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ம் சொல்லியிருக்கேன், பட் இப்போ சொல்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, அப்படின்னு டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்பாங்க. ம் சரி சரி, நீ பேசிக்கிட்டே போகாத, கேக்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹே எனக்கு போதும் ப்ளீஸ், எனக்காக இன்னொரு பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட மைண்ட் டைவெர்ட் பண்ணிவிடுவாங்க. உடனே கட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே போதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் போதும், நாளைக்கு எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸ் குயினுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் நாளைக்கு ஏதாவது பிளானா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் அவள் கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருக்கா, அண்டு அவள் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே போயிட்டு வா, என்ஜாய் பண்ணிட்டு வா, வீட்டுக்கு எப்போ வருவ, வந்ததும் எனக்கு மறக்காமல் கால் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஷுவர் கண்டிப்பாக நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி சரி நீ தூங்கு, நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு வைக்க போகும்போது ஹே ஹனி அப்படிம்பாங்க. ம் சொல்லு பவி.
ஒன்றும் இல்லை, thank you அப்படிம்பாங்க. It's okay Pavi, don't worry, I miss you அப்படிம்பாங்க. வா, மிஸ் யூவா, என்னடா ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தைக்காக தான் அப்படி தவமாக தவம் இருப்பாங்க அவங்க. ஹேய், நீ இப்போது மிஸ் you நான் சொன்னேன் அப்படிம்பாங்க. ஆமாம், நிஜமாலுமே நீ என்னை மிஸ் பண்ணுறியா? ரொம்ப மிஸ் பண்ணுற, ஏன்னு எனக்கு தெரியல. இந்த டைமில் எனக்கு உன் கூட இருக்கணும்னு தோணுது, பட் என்னால் இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் சீரியஸாகவே உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பவி அப்படின்னு சொல்லுவாங்க ஹனி. இவங்களுக்கு ஒரு மாதிரி இந்த கண்ணெல்லாம் கலங்கிடும். அந்த அந்த ஃபீல், அவங்க மி மிஸ் யூன்னு சொல்கிற அந்த ஃபீல் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கி, பவி நான் சீக்கிரமாகவே வரேன், உன்னை வந்து நான் பார்க்குறேன், நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக உன்னை வந்து நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் thank you அனி, நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியும், பட் ஷுர் டெஃபினெட்லி நான் சீக்கிரமாகவே வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. ஆஸ் யூஷுவல் அடுத்த நாள் எந்திரிச்சு ஆஃபீஸ் போவாங்க. ஆஃபீஸ் குயின் பவி ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போனதும் ஆஃபீஸ் போனதும் அவங்க கொலீக்ஸ் எல்லாம் சேர்ந்து பவியோட பர்த்டேவை செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஒரு கேக் வெட்டுறது அதுவே ஒரு ஷாக்கிங்காக இருக்கும் உங்களுக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறது office queen. Yes, office queen தான் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ ஆஃபீஸ் குயின் அரேஞ்ச் பண்ணது இவங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏய், நீ வீட்டில் தானே கேக் கட் பண்ணுறேன்னு சொன்னேன், இவங்களுக்கெல்லாம் ஏன் பர்த்டேன்னு சொன்னேன் அப்படிம்பாங்க. ஏ என்ன இப்போ உன் பிரச்சனை, ஃப்ரீயாக கேக் கிடைக்குது, சாப்பிட்றதுக்கு உனக்கு என்ன கஷ்டமா, சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஷூ எதுவும் பேசாத, கேக் கட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு அங்கே எல்லோரும் இருப்பாங்கனால எதுவும் பேசாமல் கேக் கட் பண்ணுவாங்க. எல்லோரும் விஷ் பண்ணுவாங்க. பவிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஈவினிங் வருவாங்க. ஈவினிங் அவங்க அம்மா கோயிலுக்கு போயிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க. அங்கேயும் ஒரு சின்ன கேக் கட் பண்ணுவாங்க. அவங்க அம்மா ஏதோ கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. வாங்கிட்டு சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை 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 இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நீ எப்போவுமே இந்த மாதிரி பண்ண மாட்டியே, நான் ரூமுக்கு கிளம்புறேன்னா ஓகேன்னு சொல்லுவேன், இப்போ என்ன இல்லை இல்லை இது கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போவே டென் தேர்ட்டி சம்திங் ஆகிடும். ஏய் இப்போவே மணி டென் தேர்ட்டி ஆகிடுச்சு, நான் விளையாடுறியா, இங்கேருந்து எப்படியும் நம்ம போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், ஸோ இல்லை இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ப்ளீஸ் பவி நான் சொல்கிறத கேளு, ஒரு half an hour eleven o'clock இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே அப்படின்ட்டு இங்கே எல்லோரும் சேர்ந்து கேம்லாம் விளாண்டுட்டு சாப்பிட்டுட்டு பதினோரு மணி ஆகிடும். சரி அங்கேருந்து நான் கிளம்பி அவங்க எடுத்து ட்ராப் பண்ணிவிட்டு பவி இறங்கினதும் ஹனி அவங்கள கூப்பிட்டு, சாரி ஆஃபீஸ்க்கு வேணும் அவங்கள கூப்பிட்டு, hey Pavi, anyways wish you many more happy returns of the day my dear friend அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you my dear friend அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எப்பவும் ஹாப்பியாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே கண்டிப்பாக இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பவி அப்படிம்பாங்க. ம் சொல்லு அப்படிம்பாங்க. அது வந்து அப்படிம்பாங்க. ஏய் என்ன சொல்லு அப்படிம்பாங்க. ம் ஆல் the best அப்படிம்பாங்க. ஆல் the பெஸ்ட்டா, எதுக்கு ஆல் the best அப்படிம்பாங்க. சும்மா வச்சுக்கோ அப்படிம்பாங்க. ஏ என்ன உளர்ற, ஆல் the best எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. உன் பர்த்டே இல்லை, ஸோ நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆல் the best வச்சுக்கோ அப்படிம்பாங்க. ம் சரி சரி நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம். எனிவேஸ் இந்த ஆல் the best எதுக்குன்னு தெரில, பட் thanks, நான் நினச்சதெல்லாம் நடந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், பார்க்கலாம் நடக்கிறதெல்லாம் நடக்குதா அப்படின்ட்டு. அதுவும் நீ வேறு ஆல் the best சொல்லியிருக்க, நடக்குமா தெரியலையே. ஓகே எனிவேஸ் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அண்ட் உன்னோட ஆல் the பெஸ்ட்டுக்கும் அண்ட் உன்னோட விஷஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks madam. நீங்கள் பார்த்து போகிறீங்களா, ப்ளீஸ் ஒன்ஸ் ரீச் ஆகிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு லேட் டைம் ஆகிடுச்சு அப்படிம்பாங்க. ஓகே ஓகே மேடம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அண்ட் அகைன் சொல்கிறேன், all the best and enjoy அப்படிம்பாங்க. இவ என்ன உளறிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க வந்து அவங்க ரூமுக்கு வருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, அவங்க ஹனிக்கிட்ட ஃபோனில் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் பேச போகிறாங்க, எப்படியெல்லாம் அவங்க லைஃப் மூவ் ஆன் ஆனிச்சு, மூவ் ஆன் ஆக போகிறாங்க, பண்ண போகிறாங்க, இப்படி எல்லா கொஷின்ஸுக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ don't worry, இந்த சீரீஸ் எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக முடிஞ்சிடும், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஓகேவா? மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒவ்வொரு ஸ்டோரி ஒவ்வொரு எபிசோடும் ஆஃப் அன் ஹவருக்கு கொண்டு வந்து நான் ஸ்டோரியை முடிச்சிடுவேன். You don't worry. And please again சொல்கிறேன், ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் எல்லாருக்கும் குட் நைட். அண்டு நேற்று என் அக்கா வந்திருக்காங்க, அதனால் ஸ்டோரி சொல்ல முடியலன்னு சொன்னதுனால நிறைய பேர் என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப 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 thanks. ஓகேவா? ஓகே.